இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனாவும் பிரபல இசையமைப்பாளர் பாலாஷ் முச்சல் இரண்டு பேரும் நீண்ட காலமாக காதலித்து வந்திருக்கிறாங்க. இவர்கள் இருவருக்கும் இந்த மாதம் 23ஆம் தேதி பெரியோர்களின் சம்மதத்துடன் திருமணம் நடக்க இருந்தது. திடீரென்று மந்தனாவின் அப்பாவிற்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் இவர்களுடைய திருமணம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து இவருடைய வருங்கால கணவர் பாலாஷ் அவர்களுக்கும் உடல்நிலை மோசமானதால் அவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் மந்தனாவின் வருங்கால கணவர் பாலாஷ் முச்சல் வேறு ஒரு பெண்ணோட நெருக்கமாக பேசியதாக கூறப்படும் ஸ்கிரீன்ஷாட்டுகள் இப்ப இணையத்தில் வேகமாக பரவி வருது. முச்சலின் துரோகம்தான் திருமணம் நின்றதற்கு உண்மையான காரணம் என்று இணையத்தில் பெரும் சர்ச்சை வெடித்திருக்கு. மேரி டிகோஸ்டா என்ற ஒரு பெண் தனது Instagram ஸ்டோரியில் பாலாஷ் முச்சலுடன் செய்த சேட்டிங்கை பகிர்ந்திருக்கிறார். இருப்பினும் இது உண்மையானதா அல்லது போலியானதா என்ற குறித்த தகவல்கள் எதுவும் இப்போ வெளியாகல. இது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த விவகாரம் பெரும் பேசு பொருளாக இருக்கிற நிலையில் ஸ்மிருதி மந்தனா தனது Instagram பக்கத்தில் நிச்சயதார்த்த மோதிரத்தை காட்டும் புகைப்படங்கள், திருமண கொண்டாட்டத்திற்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கியிருக்கிறார். இது பலரது மத்தியில் சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. இதனிடையே பாலாஷ் முச்சலின் சகோதரி தனது Instagram பக்கத்தில் மந்தனாவின் தந்தையின் உடல்நிலை காரணமாத்தான் இவர்கள் இருவரின் திருமணம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த முக்கியமான நேரத்துல எங்களின் தனியுரிமைக்கு மதிப்பளிக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி பதிவிட்டிருக்கிறார்.